இன்று நாம் பேசப்போவது தமிழ்நாட்டின் தொழிலதிபர் வரிசையில் ஒரு உச்ச நபராக விளங்கிய திரு ஏ வெள்ளையன் பற்றி தான். அவருடைய மறைவு எப்படிப்பட்டது என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த வீடியோவை நான் போட போகிறேன். ஒருத்தர் இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை வெளியில் சொல்கிறதில்ல, அவங்கள கொண்டாடுறதில்ல அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு எனக்கு எப்போவுமே உண்டு. But even if we are guilty of that, அவர்களை பற்றிய பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்பதை என்றும் நம்ம மறக்கக்கூடாது. திரு வெள்ளையனை பற்றி சொல்கிறேன். அவருடைய அப்பா எம் வி அருணாச்சலம் முருகப்பா குழுமத்தின் ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருடைய வழித்தோன்றலாக வந்தவர் இவர். முதலில் அவருடைய அளப்பரிய பங்கை அவர் ஆற்றிய நிறுவனம் டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இவர் டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருந்தபோது அந்த கம்பெனி என்ன மாதிரியான ஒரு கம்பெனியாக இருந்தது, அதில் எப்படி இவர் அந்த சைக்கிள் Business இல் ஹை அண்ட் சைக்கிள்ஸை கொண்டு வந்து எப்படி அந்த கம்பெனியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணார், அதில் இன்னும் நிறைய டிவிஷன்ஸை எப்படி சேர்த்தார், அந்த கம்பெனியில் இருந்த எம்ப்ளாயி ஹெட் கவுண்ட் எவ்வளோ பெருசாக இருந்தது லிபரலைசேஷன் வந்தபோது, எப்படி அந்த கம்பெனியை இனிஷியலாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணார் என்பது ஒரு சின்ன ட்ரெய்லர் தான். ஆக்சுவலாக வரலாற்றை போய் பார்க்கும்போது டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில் முதல் முதலாக ஒரு பிராண்டட் இமேஜை சைக்கிள்ஸில் கொண்டு வந்தது அவர் தான். அந்த பெரிய மாற்றம், அந்த கம்பெனியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அந்த கம்பெனியை இன்னும் ஒரு எஃபிஷியன்ட் கம்பெனியாக மாற்றி எல்லா வெர்டிகல்ஸையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி சைக்கிள்ஸையே, அதாவது சைக்கிள்ஸுங்கிறது அன்னைக்கு ஒரு டையிங் Business, ஆனால் அந்த டையிங் Business உக்கு ஒரு வாழ்வை தந்து, ஓகே இந்த Business இப்படி பண்ணால் இது ரொம்ப நாளைக்கு நிலைக்கும்னு ஒரு ட்ராக்ல அதை பொருத்தி விட்டு போனார். அப்படி அவர் அந்த ட்ராக்ல பொருத்தி விட்ட உடனே அந்த கம்பெனி அங்கிருந்து அதை ஒரு அடித்தளமாக வைத்துக்கொண்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு அன்னைக்கு அவர் செய்த அந்த மாற்றங்கள் மிக மிக முக்கியமான அஸ்திவாரம். அதுக்கு அடுத்தபடியாக இஏடி பாரி நைன்டி ஃபோரில் இஏடி பாரி நிறைய பணம் ரைஸ் பண்ணாங்க, என்னெல்லாமோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் இஏடி பாரி நிறைய எக்ஸ்பான்ஷன்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு கூட இஏடி பாரி டைரக்ஷனலி அந்த அளவுக்கு அது இருக்க வேண்டிய அளவுக்கு ஒரு கிளியர் டைரக்ஷனில் இல்லாத ஒரு கம்பெனியாக இருந்தது.
It was in many businesses. உதாரணத்துக்கு சானிட்டரி வேர்ல இருந்தது. இன்னொரு உதாரணத்துக்கு அதில் ஃபர்டிலைசர் Business இருந்தது. வெள்ளையனுடைய பங்களிப்பு எப்படி இருந்ததுன்னா, இந்த சானிட்டரி வேர் பிஸ்னஸை ரோக்காவிற்கு மிக அதிகமான மதிப்பீட்டில் விற்றார். அன்னைக்கு அவர் விற்ற மதிப்பீடு வந்து சானிட்டரி வேர் இண்டஸ்ட்ரியில் எந்த கம்பெனிக்கும் கிடைக்காத ஒரு மதிப்பீடு. ஸோ இந்த பிஸ்னஸை க்ரோ பண்ணணுமா விற்கணுமா அப்படின்ற அந்த கேள்விக்கான விடை அவர் எளிதில் கண்டுபிடித்தார், விற்றார். விற்றதுனால நிறைய கேபிட்டல் ஃப்ரீ ஆச்சு. கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே கேபிட்டல் அவங்களுக்கு கிடைச்சிது. அந்த கேபிட்டலை வச்சுக்கிட்டு இஏடி பேரியை ஸ்ட்ரெங்தன் பண்ணார். அதற்கு அடுத்தபடியாக கோரமாண்டல் ஃபர்டிலைசர், நிறைய பேருக்கு தெரியாது. இவருடைய பங்களிப்பு இல்லைன்னா கோரமாண்டல் ஃபர்டிலைசர் இந்த இடத்திற்கு வந்திருக்கவே வந்திருக்காது. எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். கோதாவரி ஃபர்டிலைசர்னு ஆந்திரா கவர்மெண்ட்டினுடைய ஒரு ஸ்டேட் பிஎஸ்யூ. அந்த காலகட்டத்தில் Chandrababu Naidu was the chief minister. அவங்க அந்த பிஎஸ்யூவை ஒழுங்காக ரன் பண்ணாமல் வச்சிருந்தாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். வெள்ளையன் என்ன பண்றாரு, இந்த பிஎஸ்யூ ஒரு லிஸ்டட் கம்பெனி அப்படின்றத கவனத்தில் கொண்டு அந்த ஷேர்ஸ் ரொம்ப சீப்பாக இருக்குன்னால நிறைய ஷேர்ஸ் வாங்கிடுறாரு இவங்க குரூப்பில். ஸோ லோ ப்ரைஸில் கோதாவரி ஷேர்ஸ் விற்கும்போது முருகப்பா குரூப் ஏற்கனவே போய் நிறைய ஷேர்ஸாக வாங்கிடுறாங்க. இதுக்கு அப்புறம் கோதாவரி ஃபர்டிலைசர் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரும்போது கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் இவங்க ஏற்கனவே குறைவான விலையில நிறைய பங்குகளை சேகரிச்சதுனால இவங்களால ஹையர் பிரைஸ் கொடுத்து கோதாவரி ஃபர்டிலைசரை வாங்க முடிஞ்சது அகெயின்ஸ்ட் the competitors. இவர் போய் அந்த லோவர் பிரைஸ்ல அந்த ஷேர்ஸை ஸ்டாக் மார்க்கெட்ல வாங்கலைனாக்கா நிச்சயமாக இந்த பிரைஸ் அவங்க பிட் பண்ணி கோதாவரியை வாங்கியிருக்க மாட்டாங்க. அவருடைய கணக்கை வந்து அவர் அந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டாரு. போட்டுட்டு ஓகே, இவ்வளோ ஷேரை வாங்கினா இந்த விலையில அந்த விலையில பிட் பண்ணலாம், அந்த விலையில மற்றவங்க யாரும் பிட் பண்ண முடியாதுன்னு. அப்படி அந்த ஹையர் பிரைஸ்ல பிட் பண்ணி கூட இவருடைய அக்விஷன் காஸ்ட் குறைவாக இருக்கும்படி செய்து கொண்டார். இதெல்லாம் வந்து கார்பரேட் ஸ்ட்ராட்டஜியில் மாஸ்டர் கிளாஸ், சந்தேகமே இல்லாமல் ஒரு மாஸ்டர் கிளாஸ். அந்த ரோக்கா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, கோதாவரி ஃபர்டிலைசரை இவங்க வாங்கினதும் சரி. சரி, கோதாவரி ஃபர்டிலைசர் வாங்கிட்டாங்க, அதை கோரமாண்டலோட இணைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட இவங்களுடைய ஃபர்டிலைசர் Business ஒரு இடத்துல இல்லை, இஏடியில் கொஞ்சம் இருக்குது, கோரமாண்டலில் கொஞ்சம் இருக்குது. அதை மறுபடியும் ஒரு கார்பரேட் ரீஆர்கனைசேஷன் பண்ணார். அப்படி பண்ணதுனால தான் இன்னைக்கு கோரமாண்டல் ஃபர்டிலைசர் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங் கம்பெனியாக மாறுவதற்கான ஒரு அடித்தளம் வந்தது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல நிறுவனங்களை கோரமாண்டல் மூலமாக வாங்கி அவங்களுக்கு இல்லாத சில பீசஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு கிராப் ப்ரொடெக்ஷன், இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்த விஷயங்கள். இது எல்லாமே இந்த கேஷ் ஃப்ளோவை வச்சு வாங்கினது.
கோதாவரி அக்விசிஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியன் ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரியிலும் சரி, இந்தியன் அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலும் சரி, one of the most brilliant acquisitions. அதற்கு முழு கிரெடிட் திரு வெள்ளையனை சாரும். இதை நான் சொல்லலை, அன்னைக்கு அவங்க குழுமத்தில் சேர்மனாக இருந்த ஒருத்தரே எனக்கு சொன்னார், அவர் செய்த ஒரு மிக முக்கியமான ஒரு அளப்பரிய பணின்னு. அடுத்தபடியாக ஒரு பிரச்சனை வருது ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில், எங்கன்னா சோழமண்டலத்தில். கரெக்டாக இவர் வந்து குரூப் சேர்மனாக டேக் ஓவர் ஆறாரு. அந்த சந்தர்ப்பத்தில் சோழமண்டலமும் டிபிஎஸும் பிரியிறாங்க. அதுக்கு முன்னாடி சோழமண்டலம் டிபிஎஸும் சேர்ந்து பண்ண பார்ட்னர்ஷிப்பில் சோழமண்டலத்தில் எக்கச்சக்க பிரச்சனைகள், அது கொடுக்கக்கூடாத செக்மெண்ட்லலாம் கடன் கொடுத்து வாரா கடன்கள் உருவாகி நிறைய பிரச்சனைகள். இவர் சேர்மனாக டேக் ஓவர் பண்ண உடனே என்ன பண்ணுறாருனாக்கா, சோழமண்டலத்தை ரீகேபிடலைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தில் அடுத்த வெர்ஷன் ஆஃப் the கம்பெனிக்கு விதை விதைக்கிறார். அந்த விதை தான் இன்னைக்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சோழமண்டலத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒரு இன்டர்நேஷ்னல் பார்ட்னர் வெளியே போகும்போது, இப்போ டிபிஎஸ்ங்கிறது சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பெருவங்கி, அவங்க பிரிஞ்சு போகும்போது அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியினுடைய மனநிலை, அந்த மேனேஜ்மெண்டோட உளவியல் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ரிகவர் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகணும் இல்லை. நேர உடனே அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி அந்த குரூப்பே இன்வெஸ்ட் பண்ணி தைரியமா. யூஸ்வலாக இந்த மாதிரி காங்க்ளோமரேட் குரூப்பில் ஒரு Business நல்லா பண்ணலன்னா, அதுவும் இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தால் அதோடைய டாப் லீடர்ஷிப்பில் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கன்விக்ஷன் இருக்காது. அப்புறம் ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கணும்னு தோணும். நம்ம இப்போ தானே சேர்மனாக இருக்கோம், நம்ம இந்த ரிஸ்க் எடுக்காமல் இருக்கலாம்னு தோணும். அதெல்லாம் எதுவுமே இல்லை, தைரியமாக இறங்கி அடித்தார் லிட்ரலி. அதனால தான் இன்னைக்கு சோழமண்டலம் இந்த மாதிரியான ஒரு இடத்திற்கு வளர்ந்திருக்கிறது. ஒரு Business நல்லா வருமா, அதில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணோம். ஒரு Business நல்லா வராதா, அல்லது நமக்கு அதோட ஒரு சேர்ப்பு இல்லையா, அதை வித்துடுறது. இந்த ரெண்டு டெசிஷனையும் ஈக்குவலி சென்சிபிளாகவும் கன்விக்ஷனோடையும் எடுக்கக்கூடிய ஒரு நபராக தன் வாழ்நாள் முழுவதும் திரு வெள்ளையன் இருந்தார். எம்என்டே அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எவ்வளோ பேருங்க பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தமிழ் டயாஸ்பராவை சேர்ந்த Business பீப்புள் எம்என்டேல சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. விரல் விட்டு எண்ணி விடலாம். இன்ஃபேக்ட் இவர் போல யாருமே இல்லைன்றதுதான் அடிப்படை உண்மை. அந்த எம்என்ஏ பண்றதுலையும் அதிக நிறுவன மதிப்பில் அவர் எதையுமே வாங்கலை. எல்லா மர்ஜர்ஸ் அக்விஷன்ஸ் எல்லாமே ரீசனபிள் வேல்யூவேஷன். இன்ஃபேக்ட் இவங்களுக்கு சாதகமான வேல்யூவேஷன் தான் அவர் வாங்கியிருக்காருன்னு நான் உறுதியாக சொல்வேன். அந்த வரலாறை மிஞ்சுவதற்கு முருகப்பா குழுமத்திலேயே அதுக்கு முன்னாடியும் யாரும் கிடையாது, அதுக்கப்புறமும் யாரும் கிடையாது. இதை நான் ஓப்பனாக சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அஸ்டியூட்னஸ் அண்ட் அக்யூமென் அவருக்கு இருந்தது. அது அவருடைய தனித்துவம்னு நான் சொல்லுவேன். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஹோல்டிங் கம்பெனியை உருவாக்கின ஒரு பெருமை.
முருகப்பா குரூப்பினுடைய ஹோல்டிங்ஸ் ரெண்டு கம்பெனிஸில் இருந்தது. அம்பாடின்னு ஒரு கம்பெனி, பாரி அக்ரோன்னு ஒரு கம்பெனி. பாரி அக்ரோவில் இது தவிர ஒரு டீ எஸ்டேட் Business இருந்தது. பாரி அக்ரோ லிஸ்டட் கம்பெனியாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் பல பேர் வந்து அந்த கம்பெனியை வந்து எப்படியாவது சீப்பாக டீலிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அதில் தோல்வியும் அடைந்திருந்தார்கள். இவருடைய தலைமையில், இவருடைய முன்னெடுப்பில் எல்லா ஷேர் ஹோல்டர்ஸையும் கூப்பிட்டு எங்களுக்கு இந்த ஷேர்ஸ் வேணும், நாங்கள் டீலிஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த நைன்டி பர்சன்ட் வருவதற்கான ஒரு சுமூகமான ஒரு சூழலை உருவாக்கி அதன் மூலமாக பாரி அக்ரோவை அவர் டீலிஸ்ட் பண்ணார். டீலிஸ்ட் பண்ணிட்டு அம்பாடியோட மெர்ஜர் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹோல்டிங் கம்பெனியை உருவாக்கினார். இப்படி பல மாற்றங்களுக்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். இந்த வீடியோவில் நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்க, இது எல்லாமே அந்த அளவுக்கு பொது கவனத்தில் வராத விஷயங்களாகவே கடந்து சென்று விட்டன. சாதாரணமாக ஒரு கார்பரேட் லீடர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் தன்னுடைய தற்பெருமைக்கு ஏகப்பட்ட பப்ளிசிட்டி பண்ணிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலை நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஆனால் திரு வெள்ளையனை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் ரொம்ப அடக்கமாகவும் அமைதியாகவும் எந்தவித ஒரு சலசலப்பும் இல்லாமல் செய்து காட்டிய ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவர். அவர் அது தன்னுடைய கடமை என்று பார்த்தார். நான் ஒரு ட்ரஸ்டி, நான் இந்த குழுமத்தின் ஒரு கர்த்தா, அவ்வளோதான். தனித்துவமாக நான் ஒரு தனியாள் இல்லை, எனக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது, இதை நான் இப்படி பண்ண போறேன்ற ஒரு ஆட்டிடியூட்ல தான் அவர் வந்து அந்த பொறுப்புகளை நிர்வகித்தார். அதில் சாதித்தும் காட்டினார். அந்த சாதனைகளை எல்லாம் ரொம்ப லைட்டாகவே கேரி பண்ணார் அப்படின்னு நான் சொல்வேன். அது மட்டும் இல்லை, பொதுவாக சொல்கிறேன், இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் எப்படி ஷேர் ஹோல்டர்ஸை அணுகுறாங்கன்றதுல ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் இருக்கு. பெரிய ஷேர் ஹோல்டர்னா ஒரு மரியாதை, சின்ன ஷேர் ஹோல்டர்னா ஒரு மரியாதை. பெரிய ஷேர் ஹோல்டர்கிட்ட மட்டும்தான் பேசுவோம், சாதாரண ஷேர் ஹோல்டர்ஸ்கிட்ட பேச மாட்டோம். யார்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட பேசினா போகிறோம். இன்ஃபர்மேஷன் டிசமினேஷன், அதாவது கம்பெனியை பற்றின தகவல்களை கொடுப்பதில் சிலருக்கு தனி ப்ரிவிலேஜ், மற்றவர்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு காலச்சூழல் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது திரு வெள்ளையனுடைய தலைமைத்துவத்தை பாராட்டியே ஆக வேண்டும். ஏன்னாக்கா எல்லா ஷேர் ஹோல்டரையும் சமமாக பார்த்து டிசமினேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷனை ரொம்ப ஈக்குவலாகவும் டெமோக்ராட்டிக்காகவும் வச்சிருந்தார். அதே போல எங்கே லைனை ட்ரா பண்ணுங்கிறதுலையும் ரொம்ப தெளிவாக இருந்தார். சிலர் வந்து இந்த லைனை எங்கே ட்ரா பண்ணுறதுன்னு தெரியாது, எப்படி ஷேர் ஹோல்டர் இன்ஃபர்மேஷன் டிசமினேட் பண்ண தெரியாதுங்கிறதுனால ஷேர் ஹோல்டர்ஸை மீட்டே பண்ண மாட்டாங்க. இவர் அப்படி இல்லை, எல்லாரையும் மீட் பண்ணுவார். மீட் பண்ணி தன் லைனை ட்ரா பண்ணி எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்த ஒரு மாமனிதன் தான் திரு வெள்ளையன். ஒரு குழுமத்தை இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்க, சோழமண்டலம் இவ்வளவு மதிப்பு, டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளவு மதிப்பு, இஐடி பாரி இவ்வளவு மதிப்பு.
இதில் நடந்த வரலாறை பார்க்கும்போது சீப்பாக கம்பெனிஸை வாங்குறது, அந்த கம்பெனியை எஃபிஷியன்ட் ஆக்குறது, அதன் லாபத்தை பெரிதும் அதிகரிப்பது, அதை நம்ம கம்பெனிஸோடு இணைப்பது, குழுமத்திற்குள் ஒரு இன்டகிரேஷன், அப்புறம் அந்த இன்டகிரேட்டட் என்டிட்டிக்கு மதிப்பை கூட்டுவது, இதை வந்து ஒரு பிளே புக்காக இந்த குழுமத்துக்கு உருவாக்கிய நபர் என்று திரு வெள்ளையனை அடையாளம் காணலாம். இது ஒரு கம்பெனியில் பண்ணியிருந்தா பரவாயில்ல, அத்தனை கம்பெனிலையும் பண்ணியிருக்காரு. ஒரு தொழிலதிபர் ஒரு இண்டஸ்ட்ரியில நேஷ்னலாக மார்க் கிரியேட் பண்ணுறதுங்கிறது எக்ஸ்பெக்டட். பட் ஒரு தொழிலதிபர்னால பல இண்டஸ்ட்ரீஸ், ஃபெர்டிலைசரில் மார்க் கிரியேட் பண்ணுறாரு, சுகரில் கிரியேட் பண்ணுறாரு, இன்ஜினியரிங்கில் கிரியேட் பண்ணுறாரு, ஃபைனான்சியல் சர்வீசஸில் கிரியேட் பண்ணுறாரு, இப்படி பல இண்டஸ்ட்ரீஸ்லையும் தன்னுடைய தலைமை தன்மையை மிகவும் ஆணித்தரமாக பதித்த ஒரு நபராக திரு வெள்ளையன் வாழ்ந்து இன்று மறைந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நபர்கள் தமிழ்நாட்டில் எளிதில் தோன்றுவதில்லை. அவர்களுடைய மறைவு நமக்கு பேரிழப்பு. அவர்களுடைய மறைவிலாவது நம்ம அவர்களுடைய சாதனைகளையும் வாழ்க்கையையும் கொண்டாட வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை. அந்த கடமையைத்தான் இன்று நான் நிறைவேற்றிருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களை மேலும் மேலும் போற்றி அவர்களைப் போல் இன்னும் பல வழித்தோன்றல்கள் வர வேண்டும் என்று வேண்டி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.